ஏடி muppatha, எங்க தான் போனா? ஆளையும் காணோம், ஊரையும் காணோம். கேளுக்கா, நல்லா கேளு. ஒரு மனுஷி காணோம். யாராவது ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் பண்ணீங்களா? ஒரு மெசேஜ் பண்ணீங்களா? ஏண்டி, மெசேஜ் எல்லாம் நாங்க பண்ணுவோம். படி தெரியுமா உனக்கு? படி தெரியாது மட்டும் நல்லா குத்தி குத்தி காமிங்க. மெசேஜ் ஒன்று போட்டீங்களாகோ? என்ற சஞ்சய்கிட்ட கொடுத்தோம்னா படிச்சு சொல்ல போறா. நீ போடாம உட்காந்துட்டு என்னை குறை சொல்லிட்டு இருக்கீங்க. வணக்கம் மக்களே, ஒரு வாரமாச்சு உங்களை எல்லாம் பார்த்து. எப்படா பாப்போம்னு ஆவலா இருந்தேன் தெரியுமா? எங்க சர்வர்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு. நாங்களாம் எங்க வரவே முடியாதுன்னு நினைச்சோம். கடைசியில எப்படியோ வந்துட்டோம்ல. எவ்வளவுதான் அடிச்சு உதச்சு மேல மேல வந்தாலும் தடைங்க வந்துட்டே தான் இருக்குது. என்ன பண்ணி தொலைறது? அதையும் சமாளிக்கலாம். ஒரு வாரமாச்சு சர்வர் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில இப்பதான் சரியாச்சு. உங்களெல்லாம் பார்க்க ஆசையா வந்திருக்கிறேன். இனிமே தினமும் காலையில 11 மணிக்கு வீடியோ வந்துரும். ஓகே மக்களே, வீட்ல வேலையெல்லாம் போட்டது போட்டபடி இருக்குதாக்கும். ஒரு வாரமா எந்த வேலையும் பார்க்கல. போய் இனிமேலாவது வேலையை பார்க்கறேன். என்ற மாமா வேற ஆபீஸ்க்கு அனுப்பணுமாக்கும். அவரும் ஒரு வாரமா வீட்லயே முடங்கி போயிட்டாரு. அடுத்த வீடியோ ரெடி பண்ணிட்டா வந்துகிட்டே இருக்குது, பாருங்க.